வசந்தி, உனக்கு எப்ப எந்த உதவி தேவைப்பட்டாலும் நீ என்கிட்ட தாராளமா கேட்கலாம். எப்ப பார்த்தாலும் அந்த பேச்சு தானா? போடி, நட்புக்கு உதாரணமா நம்ம ரெண்டு பேரை தவிர இந்த உலகத்துல வேற யாரும் இருக்கக்கூடாது, தெரியுமா? போதும், நேரமாச்சு, எங்க அப்பா காத்துட்டு இருப்பாரு, போலாமா?
கண்ணுக்கும் நெஞ்சுக்கும் இங்கு காட்சி உண்டல்லோ, சந்திக்க சிந்திக்க இங்கு சாட்சி உண்டல்லோ. ஏதேதோ வண்ணங்கள், ஏதேதோ எண்ணங்கள்.
வந்துட்டியா? வா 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 வா. வசந்தி வசந்தி, உண்மையா சொல்லட்டுமா, ஒரு நாளைக்கு நீ இந்த வீட்டுல இல்லைன்னா இந்த வீடு எப்படி இருக்குது தெரியுமா? எப்படி இருக்குதுன்னா கொடி படராத சந்தர் மாதிரி இருக்குது. அம்பாள் இல்லாத ஆலயமும் உன்னை போல அம்பிகை இல்லாத வீடும் இருந்து என்ன பிரயோஜனம்? நீ வந்துட்டு இல்ல காஷ்மீரே வீட்டுக்குள்ள வந்த மாதிரி குளு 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 இருக்குது இல்லத்தான். அதுதான் உன் மருமக கிட்ட நீ இவ்வளவு பாசம் வச்சிருக்கிறத பார்த்து சந்தோஷப்பட உன் அக்கா இல்லாம போயிட்டாளம்மா. இந்த தாயில்லாத பொண்ணு
ஏப்பா எப்படி சொல்ற? மாமா இல்ல, அவருடைய அன்பு ஆதரவு இல்லைன்னா ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்குமா?
உனக்கு மட்டும் அம்மா வேலையை இழந்து மனைவியை இழந்து வேதனைப்பட்டுக்கிட்டு இருந்த எனக்கு இருக்க இடம் கொடுத்து உன்னை காலேஜ்ல MA வரைக்கும் படிக்க வச்சிருக்கிறான்னா அது என்னத்தான் இந்த சின்ன உதவியெல்லாம் பெருசுப்படுத்திட்டு இன்னும் வசதிக்கு நான் என்னென்னமோ செய்யணும்னு நினைக்கிறேன். தங்கவேல், நீ ரொம்ப நல்லவனா மாறிட்டப்பா. அன்னைக்கு மட்டும் அவசரப்பட்டு அந்த பொல்லாத காரியத்தை செய்யாம இருந்திருந்த இப்ப உன் வாழ்க்கை எவ்வளவு நல்லா இருக்கு தெரியுமா? ஏன் தான் பழசெல்லாம் ஞாபகப்படுத்திக்கிட்டு இப்ப எனக்கு வேண்டியதெல்லாம் என் மருமக MA first கிளாஸ்ல பாஸ் பண்ணணும். படிப்பு முடிஞ்சதும் வசந்தி வாழ்க்கையில வசந்தமே வீச போகுது. யாருமே எதிர்பார்க்காத ஒரு பெரிய திருப்பமே ஏற்பட போகுது பாருங்களேன். வேண்டாம், எனக்கு இதுதான் பிடிக்கும்னு உனக்கு தெரியும். அதெல்லாம் முன்னாடியாவே வாங்கி வச்சுக்கூடாதா? ஆமா, மத்தியானத்துக்கு என்ன குழம்பு? வெங்காய சாம்பார். வெள்ளை பூண்டு சாம்பார். அறிவு கட்ட முடியா? என் பொண்டாட்டி மைத்தனி பார்த்ததில்ல.
அந்த வம்பெல்லாம் எனக்கு எதுக்கு சார்? அவளுக்கு மிளகு குழம்புன்னா ரொம்ப பிடிக்கும். அதுல ரெண்டு மிளகா போட்டு தேனாட்டம் கிண்டி அதுல நெய் போட்டு சாப்பிட்டா பிறக்க போற குழந்தைக்கு நல்லா ஊட்டம், கலராவும் இருக்கும்.
எனக்கு காலேஜுக்கு நேரமாச்சு. நீ போய் டெர்லிங் சட்டையாவது டெரிகாட்டன் சட்டையாவது செலக்ட் பண்ணி கொண்டா.
எந்த கடையில?
பார்க்க ரூமுக்கு போய் நல்ல சட்டையா பார்த்து பொறுக்கி.
புண்ணியத்து முழுகிற மாட்ட பல்ல பிரிச்சு பாக்குறியா நீ? ஏதோ எங்க ஐயா சின்ன வயசுல அப்பா அம்மாவை இழந்தவரு, இவ்வளவு பெரிய பங்களாவில தனியா இருக்க
பிடிக்காம நீ வேற கூட படிச்சுக்கிட்டு இருக்கிறியே, உன் சம்சாரம் வேற கர்ப்பமா இருக்கிற அப்படின்னு இறக்கப்பட்டு இங்க கூட்டிக்கிட்டு வந்து அவுட் ஹவுஸ்ல குடி வச்சு உனக்கு ஓசி சோறு போட்டா நீ என்னையே மிரட்டுறியா? ஓசி கிராக்கிங்களை இப்படி தான்ப்பா.
என்னையாடா ஓசின்னு கேட்ட?
உன்னத்தான் சொல்றேன்.
என்ன இன்சல்ட் பண்ற?
என்ன கன்சல்ட் பண்ணவா?
பல்ல பல்லால உடைப்பேன், கண்ணை நோண்டிடுவேன்,
மூக்க மூக்கால பேத்துடுவேன், காத பொட்டாஞ்சிடுவேன்.
ஒண்ணு இல்ல, திறந்தே கிடக்குதே. காலேஜுக்கு வேற நேரம் ஆகி போச்சு, தலைமை வேற வரல. சட்டையில நல்ல சட்டையா ஒண்ணு குடுறாங்க, தப்பா?
மணி, அவன் என்ன கேட்டாலும் கொடுக்கணும்னு சொல்லியிருக்கனா இல்லையா?
ஆமா சார், இன்னைக்கு சட்டை கேட்கிறாரு, இருக்குது கொடுத்துடுறோம். நாளைக்கு பொண்டாட்டிக்கு புடவை வேணும் அப்படின்னு கேட்டா எங்க போறது?
ஜவுளி கடைக்கு போறது. அவர்தான் வாங்கியா தர மாட்டாரு. இதே மாதிரிதான் டெய்லி தகராறு. என் மேல ஏதாவது தப்பா? ஆமாங்க, தண்டான வாங்குறான். வீட்டுக்காரன் சும்மா இருந்தாலும் காவக்காரன் சும்மா இருக்க மாட்டான். காவக்காரன் சும்மா இருந்தாலும் நாய் தான் சும்மா இருக்குது, இவன் வாய் சும்மா இருக்காது.
நாய் சும்மா இருக்காது.
சொல்லு, 100 தடவை சொல்லு அவங்ககிட்ட. யாரு வராங்க? எதுக்கு பாச்சாரு? காலேஜ் போன அதுக்குள்ள ஏன் திரும்பி வந்தேன்? அதுக்குள்ள மறுபடியும் அத்தான பாக்கணுமா? ஏண்டி
எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன், சமயத்துல கரண்டியை பிடிச்சா ஏண்டி, காலேஜ்ல புத்தகத்தை பிடிச்சா ஏமா, புரியுதா?
புருஷ பொண்டாட்டிக்குள்ள 1000 இருக்கும், அதுக்குள்ள விக்க விக்க என்ன சிரிப்பு?
பாஸ்கர், எனக்கு அவசரமா கொஞ்சம் பணம் வேணும்.
எதுக்கு?